ஆ சரி கத்தே. ஆ ஆ ஆ சரி கத்தே. ஆ சரி. ஏக்கா என்னமாக்கா உன் மாமியாக்கு என்ன சொல்லிச்சி? நான் பக்கத்துல வந்துட்டாவளா, இன்னும் பத்து நிமிஷம் போல வந்துருவாளாம். அதுக்குள்ளார ஆர்த்தி தட்டுல கலக்கி வை, வந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுத்து அதுக்கப்புறமா தான் அவங்கள உள்ள அழைச்சிட்டு போகணும்னு சொல்றாங்க. ஏக்கா இருந்தாலும் உன் மாமியாக்காரி ரொம்ப ஓரா தான் போயிட்டு கிடக்காவோ. இதுக்கெல்லாம் ஒரு எண்டு இல்லையே சொல்லு பாப்பா. நீ இப்படி அமைதியா கிடந்தீனா அப்புறம் அவங்க பாட்டு ஆடிட்டே தான் கிடப்பாவோ. இதுக்கெல்லாம் நீ ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். நான் என்ன முடிவுடி எடுக்க? என் புருஷனே வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்கும்போது நான் என்னத்த பண்ண சொல்லு பாப்பா. அட ஏக்கா, இந்த ஆம்பளைங்க இப்படிதாங்க அமைதியா கிடப்பாவோ. அதுக்கோசரம் நாமளும் அமைதியா இருந்தா எப்படி வேலை ஆகுது சொல்லுங்க பாப்பா. என் வீட்டுக்காரர் இப்படிதான் ஏதாச்சும் உடனே ஏடா உடனே பேசினாச்சுக்க ஏறி ஒரே மிதிதான், அதோட வாயை மூடிக்கிற அந்த மனுஷன். என் எதிர வாயை திறப்பாரா? திறக்கவே மாட்டாரு. ஹம், ஏட்டி உன் கதை வேற என் கதை வேறடி. எல்லாரும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாவோ. நம்ம கையில இருக்கிற அஞ்சு வரலாம் ஒரே மாதிரி இருக்கா? முன்ன பின்ன இருக்கலாம். அதே மாதிரி எல்லாரும் வேற வேற மாதிரி தான் இருப்பாவோ. அட என்ன கனி அஞ்சு வரல ஆறு வரலன்னு சொல்லிட்டு இருக்க? உன் கழுத்துல காதுல போட்டுருக்க நகையை பூராத்தையும் வித்து போட்டு அவ புருஷனை காப்பாத்தி விட்டுற, அதோட போவே தானே. இப்ப வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு வரே, நீங்களே எல்லாத்தையும் பார்க்கணும்னா என்ன ஆகுது சொல்லுங்க பாப்பா. நம்மள பொழைக்கிறதே இல்லையா? கூட பிறந்தவன்றதுக்காண்டி எல்லாத்தையும் கொடுக்கலாம், அதுக்குன்னு ஒரு லிமிட் இல்லையா? பூராத்தையும் அள்ளி கொடுத்துட்டா அப்புறம் நீங்க நடு ரோட்ல தான் நிக்கணும். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா அவங்களாம் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாவோ. என் அனுபவத்துல சொல்றேன் கேட்டுக்க. அப்படிதான் எனக்கும் தாண்டி புரியுது, என்ன பண்றது சொல்லு பாப்போம். எனக்கு தான் ஒரு கூறு பிறந்த அண்ணன் இருக்கு, இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது, ஒன்னத்தையும் கொடுத்ததும் கிடையாது. அவ்வளவு ஏன் எங்க அம்மா அப்பா ஏதாச்சும் கொண்டு வந்தாதான் ஆச்சு. என் அண்ணன்காரன் பயிர் வைக்காரு, ஆனா ஒரு பத்து ரூபாய் கூட இந்த ஆளுக்குள்ளே தங்கச்சிக்காரின்னு கொடுத்தது இல்ல பாத்துக்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு அழுகையா வருதுன்னு எனக்கு தானே தெரியும். அந்த கஷ்டம் இவளுக்கு வரக்கூடாதுங்க. இவ என்ன பேசினாலும் அதை நாங்க பெருசா எடுத்துக்காம எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சோம். அதுக்கு தான் இப்ப அனுபவிச்சுட்டு கிடைக்கீங்க. என்னமோ போக்கா, என் வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, நான் போறேன். உன் வீட்டுக்கு வரவங்கள நீ ஆர்த்தி எடுத்து அவங்க உள்ள அலை போ.
ஏம்மா கண்ணு, பூ முளை எம்பிட்டுமா வேலை?
ஆ வாங்கப்பா, மொளை ஐம்பது ரூபாய் விக்குது பாத்தீங்க.
அடே கப்பா, ஐம்பது ரூபாவா?
ஆமா, விலை வச்சு ஏறி போச்சு. இப்ப வர கல்யாண நாளும் மூத்த நாள்லாம் கிடக்கல, அதனால கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு பாத்தீங்க.
சரி சரி, ஒரு முழம் கொடுமா.
கவர்ல போட்டு கொடுவா, கையில வாங்கிக்கிறீங்களா?
கையிலே கொடுத்துருக்கனே, என் சம்சாரம் அங்கதான் நிக்கிறாவோ, நான் கொண்டு போய் கையில கொடுத்துக்கிறேன். இந்த அவங்க காசு கொடுத்துக்க.
ஆ சரிங்க ஐயா.
சரோஜா, இந்த சரோஜா எல்லை குடி, வெயில் அதிகமா இருக்குல்ல, தாகம் கொஞ்சம் தணிஞ்ச மாதிரி கிடக்கும். இந்தா.
ஐயோ மாமா, நான் கொடைய போட்டே நின்னு கிடக்கி, வெயில் எனக்கு அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்ல பாத்தீங்க. நீங்க எல்லைய குடிங்க.
எனக்கு ஒண்ணும் வேணாம் எனக்கு சரோஜா, நீ குடி சொன்னோம்ல, இந்த புடி. இந்தா அப்படி ஓரமா போய் நைல கொஞ்ச நேரம் உட்காரு, நான் கடையில நிக்க, எம்பிட்டு நேரம் கால் வலிக்கு நின்னுட்டு கிடக்க. ஆ சொல்லி பாப்போம், போய் அந்த ஓரமா உட்காந்து எண்ணெய் குடிச்சிட்டு வா, அது வரைக்கும் நான் கடையில இருக்கேன்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல மாமா, இதுல எனக்கு பழக்கம் தான் பாத்துக்கங்க. அதனால எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல. வெயில் அந்த அளவுக்கு இல்லல்ல. இந்த வெயிலுக்கு இப்படி சொன்னா எப்படி? இன்னுமேட்டு தான் இருக்கு போக போக. இது வெறும் டெய்லர் தியா, போக போக தான் அடிக்க போற வெயில்ல ஆளே கருகிட்டு போடும். அந்த அளவுக்கு வெயில் அடிக்க போகுது. அப்ப என்ன செய்வீங்கன்னு தெரியல.
அப்ப என் பொண்டாட்டிய நான் வெளியவே அனுப்ப மாட்டேன்ல, வீட்டுக்குள்ளாரே வச்சுக்கிடுவேன்.
ஆ, அது எப்படி? அப்ப பூ வியாபாரம் எப்படி பண்றது?
அதுக்குள்ளார பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கம் வீடு கடனு ஆர்டர் வாங்கிடலாம். அவங்களுக்கு மட்டும் பூ கட்டி கொடுத்தா போதும். இப்போ இதுக்கு இது மட்டும் செய்வோம். வெயில் அதிகமா இருக்குல்ல, பூ வாங்கி வச்சாலும் வாடித்தானே போவா. நம்ம என்ன இப்ப வந்து பூவெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்குன்னு தனியா பிரிச்சுதான் வாங்கணும் போல இருக்கியா? அவ்வளவுக்குலாம் செட் ஆகாது. அதனால திட்டமா வாங்கி வச்சுக்கிடுவா.
சரி மாமா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், விடுக்கிய. டிரைவர் காரை நிறுத்துங்க. யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க கடை போட்டிருக்காங்க மாதிரி இருக்கு, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன். இந்தாங்க மாமா, நான் பாதி எண்ணெய் குடிச்சிட்டேன், மீதி நீங்க குடுத்துருங்க. எனக்கு போத வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
அது சரி, ஒரு இளநியை கூட உன்னால முழுசா குடிக்க முடியாதா?
சவுக்கியமா கண்ணே சவிக்கியமா, சவிக்கியமா கண்ணே சவிக்கியமா. நீயா உனக்கு என்ன திமிருந்தா எங்களை பார்த்து இவ்வளவு நக்கலா பாடு பண்ணிட்டு இருப்ப? ஐயோ கடவுளே, பாவம். இப்படி உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாலாம் இருக்கு. ஆனா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க ஒண்ணும் அடுத்தவங்க காசை ஆட்டிய போடல, அடுத்தவங்க வாயை வயித்துல அடிச்சு ஏமாத்தி பொழைக்கல. அவ்வளவு ஏன் என் புருஷன் போட்ட பிச்சையில தான் நீ இப்ப பண திமிருல பொறிட்டு கிடக்க. வந்தவ கார்ல வந்து இறங்கிட்டு கிடக்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? என் புருஷன் தானே. அவர் கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்ச பணத்தை தான் நீ வீட்டுல வச்சு ஏமாத்தி வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சிட்டு இன்னைக்கு நீ சொகுசா வாழ்ந்துட்டு கிடக்க. அப்படி பார்த்தா நீ வாழ்ற சொகுசான வாழ்க்கை நாங்க போட்ட பிச்சை. பொடி எச்ச. எங்க முன்னாடிலாம் இப்படி நின்னு பேச வர வச்சுக்காத.
சரியா சொன்ன சரோஜா.
கட்டி நடு தெருவுல நின்னதுக்கு அப்புறமா புருஷனை பொண்டாட்டிக்கு வாய் கொழுப்பு இன்னும் அழிஞ்சு பாடா இல்ல. நாங்க நடு தெருவுல நிக்கிறதே நல்லா வாழ்றதுக்கு. இந்த மாதிரி உன்னைய மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கை கெடுத்து நாங்க வாழல. இந்த மாதிரி எங்க மேல பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. எந்த தொழிலா நல்ல தொழில் தான். நாங்க ஒண்ணு கேவலமான வேலை செய்யலையே. நியாயமா யாரையும் ஏமாத்த சொந்தமா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். கூடி சீக்கிரம் இந்த தொழில் நல்லபடியா வந்து நாங்க வாழ்க்கையில முன்னேறி தான் போறோம். உன் முன்னாடி நாங்க வாழ்ந்து காட்டி தான் போறோம். அதை நீ பார்த்து வயிற்றுல சாக தானே போற. பேசு பேசு, நல்ல பேசு. நீ என்ன பேசினாலும் சாப்ப விட்டாலும் எதுவும் பழிக்க போறதில்ல. நான் கார்ல போயிட்டு இருக்கேன், ஆனா நீங்க ஒரு மோர் கூட வாங்கல. இதுதான் உங்க நிலைமை.
என்ன பண்றது, சில பேருக்கு பாவம் பார்த்து விட்டு இருந்தா இன்னைக்கு நீ எல்லாம் எங்களை பாவம் பாக்குற மாதிரி ஆயிப்போச்சு. அப்பவே உன் கையில இருக்கிற பணத்தை பறிச்சுக்கிட்டு இருந்தா நீ எங்க போய் பிச்சை எடுத்து பண்ண இல்லையா?
சரியா சொன்னீங்க மாமா. இப்ப கூட ஒண்ணும் குறைச்சு போல. ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பணம் மோசடி பண்ணிட்டா உன்னை அவ்வளவுத்தையும் மொத்த பணத்தை பறிச்சுக்கிட்டு வாழ்ற தொகுச்சி வீட்ல இருந்து கார்ல இருந்து பூராத்தையும் வாங்கி விட்டு கடனாளியே அதுக்கப்புறமா பிச்சைக்காரியா தான் அலையணும். ஏய் ஏய் என்ன இப்படி எல்லாம் மெட்டனா பயந்துருவனா? யார் வந்தாலும் என்னைய ஒண்ணும் செய்ய முடியாது. ஆ அது என்ன பாப்போம். யோ டிரைவர், வண்டி ஏறியா.
ஏய், இவ்வளவு மோசமானவள இவங்க இருப்பாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. அக்கா அக்கா இவங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தேன். என் அம்மாவுக்கு என்னையா தானே இவங்களை பார்த்தேன். ஆனா அவங்க இப்படி மோசம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. இப்ப பாரு, என்னால நீயும் இப்ப நடு ரோட்ல நின்று கஷ்டப்பட்டுட்டு கிடக்க. உங்க அப்பா அம்மாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஐயோ மாமா, கஷ்டப்படாம வாழ்க்கையில முன்னேற முடியாது. அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கின காசெல்லாம் கூட சீக்கிரம் அவங்கள விட்டு கை விட்டு போதே போற பாருங்க. என்னைக்குமே கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு தான் நிரந்தரம். அடுத்து உங்களை ஏமாத்தினா ஆண்டவன் நிச்சயம் நம்மள ஏமாத்துவான். அதெல்லாம் நீங்க எந்த ஒரு வருத்தமும் வேண்டாம் மாமா, விடுங்க. நம்ம வாழ்க்கையில நல்லபடியா வரதானே போறோம். யார் என்ன சொன்னாலும் அது பெருசா எடுத்துக்காதீங்க.
சரோஜா, நீ மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னே தெரியல. இப்படி ஒரு மோசக்காரிகளை என் வாழ்க்கையில இருக்காங்கன்னு நீ வந்ததுக்கு அப்புறம் தானே எனக்கு தெரிய வருது.
மாமா ஒண்ணு புரிஞ்சுக்கீங்க, இந்த உலகத்துல அம்மா அம்மா தான், அது ஒருத்தங்க மட்டுங்க. யாரையுமே அம்மா ஸ்தானத்துல வச்சு பார்க்க முடியாது. அந்த மாதிரி யாராலும் ஈடாகவும் முடியாது மாமா. இவங்க உங்களை நல்லா ஏமாத்திருக்காவுல. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா இவங்களை யாராச்சும் ஏமாத்தி தான் போறாவோ, நடு ரோட்ல நிக்க தான் போறாவோ. நம்ம நிலைமையை விட அவங்க நிலைமை மோசமா போக தான் போகுது. பாருங்க வேணா நீங்க. நாம போலீஸ்ல கேஸ் கொடுப்போம்னு சொன்ன உடனே எப்படி பயந்துகிட்டு அப்படியே பின்னாடியே ஓடுறாங்க பாத்தீங்களா? உண்மையில நம்ம கேஸ் கொடுத்தோம்னா மொத்த பணத்தை வாங்கிடலாம்.
வேணாம் சரோஜா, வேணாம். நம்மள கஷ்டப்படுத்திட்டு அவங்க சந்தோஷமா இருக்காவோ. இப்ப அவங்கள கஷ்டப்பட்டுட்டு நாம சந்தோஷமா இருக்கணும் தேவையே இல்ல. போனா போனது தானே, திரும்ப நமக்கு அது வேணாம், விட்டுருவோம். அந்த வட்டிக்கு விட்ட பணத்தை எத்தனை பேர் வயிற்றுல இருக்கோம், அதை நாம திரும்ப வாங்கினோம்னா அந்த வயிற்றுல நம்மள தானே அடிக்கும். வேணாம், விட்டுருவோம்.
சரி விடுங்க மாமா, எல்லாம் சரியா போயிடும். ஒரு நாலு நாள் துணி துவைக்காம விட்டுட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதானே புரியுது. துணி எல்லாம் நாளிட்டு கிடக்கு. அந்த அளவுக்கு துணியை அப்பப்ப துவைச்சு போடுறது நமக்கு இவ்வளவு சிரமம் வந்திருக்காது போல இருக்கே. சரி என்ன செய்ய இந்த சே இப்ப இந்த துணியெல்லாம் துவைச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிப்படும் போல இருக்கே. எப்ப இந்த துணியெல்லாம் துவைச்சு முடிக்க போறேனே தெரியலையே. இவரா இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. நாம வேணும் வேணும்னு விரட்டிக்கிட்டே ஓடுனாலும் நம்மள விட்டுவிட்டு ஓடுற மனுஷன் இன்னைக்கு நம்ம வீட்டு தேடி வந்திருக்காரு. என்னவா இருக்கும் தெரியலையே.
தள்ளு தள்ளு, நான் துவைக்கிறேன்.
நீங்களா? ஏன் துணியாவா?
என்ன ஏன் துணி என்ன சொன்னேன்? வழி விடு, உன் துணி தான் நானே துவைச்சு தாரேன்.
என்னடா இது அதிசயமா இருக்கு. என்ன திடீர்னு அக்கறை பாக்கற?
உனக்கு தான் உடம்பு முடியாம கிடக்கல, போய் ஒரு இடத்துல உட்காரு, நானே இந்த துணியெல்லாம் துவைச்சு அலசி காய போடுறேன்.
அடே தப்பா, எப்படி இந்த மனுஷன் எப்படி மாறி போட்டாரு? ஆனா இது கூட நல்லா தான் கிடக்கு. இப்பெல்லாம் உங்களுக்கு நல்லா சந்தோஷமா இருக்குமே. அதுவும் உங்க வீட்டு மருமகளுக்கு குத்தால அருவியில குளிச்ச மாதிரி நல்லா குளு குளுன்னு கிடக்குமே.
எதுக்கு?
ஆமா, நான் தான் கூடிய சீக்கிரத்துல சாவ போறோம்னே. ஏன் உங்க மவ சின்ராஜு சொல்லலையோ? டாக்டர் எனக்கு கெடு கொடுத்துட்டாவோ. மூணு மாசமோ ஆறு மாசமோ என் காலம் முடிஞ்சு போச்சு. என்ன பண்றது, கால காலத்துல எல்லாரும் போய் சேர வேண்டித்தானே. வயசாகி போச்சு. இதுக்கு மேல நான் இருந்தா மட்டும் என்ன ஆக போகுது? வயசான காலத்துல என்னைய என்னன்னு கூட கேட்கறதுக்கு நாதி இல்லாம தான் கிடைக்கும். உங்க எதிர்க்கே தான் கிடைக்கும். ஆனா சாப்பிட்டேன்னு ஒரு நாளைக்கு கேட்டதில்ல. இப்ப நான் சாக போறேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து துணியெல்லாம் துவைச்சு தாரியே.
இங்க பாரு, அது உன் மேல பாசம் எல்லாம் இல்லாம இல்ல. இதெல்லாம் காரணம் யாரு? நீதானே. சண்டை போட்டு போனது உன் தப்பு. இப்போ வந்து இப்படி அப்படி பேசிட்டு கிடக்க, நீ சாகு போடலாம், நான் வந்து உனக்கு உதவி பண்ணல, ஏதோ எனக்கு தோணுச்சே பண்றேன்.
இருக்கட்டும் சாமி, இருக்கட்டும். என்ன பண்றது, எல்லாம் என் நேரம். நான் சாக கிடைக்கும் போது உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு தெரியும். பரவாயில்ல இருக்கட்டும். நான் செத்ததுக்கு அப்புறமாச்சு நீங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருங்க. ஆமா, இப்பயே நீங்க நிம்மதியா தானே இருக்கீங்க. நான் தான் உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கனே. உங்களால இருந்தாதே உங்களுக்கு நிம்மதியா இல்லாம இருக்கும். நீங்க தானே அடிக்கடிக்கு அப்படி சொல்லுவீங்க. இனிமேட்டாச்சும் நல்லா ஜாலியா இருக்க.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? இந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கடவுள் நினைச்சா கண்டிப்பா எல்லா வியாதியும் சரி பண்ணுவாரு. அப்படி என்ன சரி பண்ணாத முடியாத ஒரு வியாதியா சின்ராசு சொன்னா. ஆனா என்ன வியாதின்னு தான் தெரியலன்னு பா சொன்னா. வேறன்னா நம்ம வேற ஆஸ்பத்திரி போய் பாப்போம்.
ஐயோ, வேற ஆஸ்பத்திரிக்கு போனா நம்ம போட்டிருக்க நாடகம்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருமே.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நான் சாகர காலத்துல யாருக்கும் எந்த ஒரு சங்கடமும் தேவையில்லை. வேற ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை, ஐயோ அதெல்லாம் பணத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு நாளைக்கு நான் செத்ததுக்கு அப்புறம் எங்க ஆத்தாக்காரி எனக்கு கடனை வாங்க வச்சுட்டு செத்து போயிட்டு அந்த புண்ணியவதின்னு புலம்புறதுக்கா? வேணாப்பா வேணாம், என் மவனுக்கு எந்த கஷ்டமும் வேணாம். அதான் நான் சாக போறேன்னு முடிவாகி போச்சே. இதுக்கப்புறம் எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டா என்ன சரியாகவா போது? ஒன்றும் தேவையில்லை, விடுங்க.
இப்படி எல்லாம் நீ பேச மாட்டியே. சாக கிடக்குறோன்னு சொன்னா உடனே என்னை எப்பயாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே கதறுவ. என்னடா இது?
ஐயோ ஆனா அப்படி சொல்ல வரல. என்ன பண்றது, வயசு இருந்தா பரவாயில்ல வாழணும்னு ஆசை இருக்கலாம். வயசாகி போச்சுல, இனி வாழ்ந்தா என்ன போய் சேர்ந்தா என்ன, அதுதான் அப்படி சொன்னேன். எனக்கு இந்த உலகத்துல உங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு ஆசை இருக்கதான் செய்யுது. ஆனா என்ன பண்றது, கடவுள் தான் எனக்கு சாவு கொடுத்துட்டாரு, அதுவும் கெடு கொடுத்து விட்டாரே. வாழணும்னு நினைச்சா வாழலாம், ஆனா சாகணும்னு நினைச்சா சாக முடியுமா? ஆனா அந்த கடவுள் எனக்கு சாவு டைமே கொடுத்துட்டாரு பாத்தீங்களா. யாருக்கு எப்ப வேணாலும் சாவு வரும்னு சொல்லுவாவோ. நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்களே, நீ நல்லவளே இல்லை கெட்டவே கெட்டவடு. அதனாலதான் இந்த கெட்டவளுக்கு இந்த கேடு கெட்டவளுக்கு அந்த ஆண்டவே நேரத்தை குறிச்சு கொடுத்துட்டான் போல இருக்கு.
இந்த மாதிரி எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நாங்களாம் கிடக்கோம்ல, அப்படியே உனக்கு எதுவும் ஆகாது பாத்துக்க. அப்படியே ஆகத்தான் நாங்க விட்டுருவோமா ஆண்டவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வேற ஆஸ்பத்திரிக்கு போய் பார்ப்போம். நீ தைரியமா இரு. ஆஹ் நல்லா சாப்பிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டனாலே எல்லாம் சரியா போயிடும். அவ்வளவு ஏன் சந்தோஷமா இருந்தாலே சரியா போயிடும்.
சந்தோஷமா என் வாழ்க்கையில எங்க இருக்கு, சங்கடம் தான் இருக்கு. எனக்கு கடைசி காலத்துல உங்களோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுது, முடியுமா? முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. சத்தியமா என்னால தாங்க முடியாது பாத்துக்கங்க. நான் சாக போறேன், என் கடைசி ஆசைகளை நீங்க தான் நிறைவேற்றணும் பாத்துக்கங்க. இவ்வளவு நாள் உங்களுக்கு நான் எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துட்டேன், ஆனா கடைசி கால ஆசைன்னு ஒண்ணு கிடக்கல, அது நீங்க நிறைவேற்றியல சொல்லுங்க.
அண்ணா என்ன பேச்சு பேசுற நீ? ஆ இந்த பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, என்ன ஆசைன்னு சொல்லு, அது அத்தனை நான் நிறைவேற்றுறேன். ஒரு புருஷனா ஒரு பொறுப்பானவனா இருந்து நான் உனக்கு எல்லாத்தையும் செய்யறேன்.
ஆஹா, ஒர்க் அவுட் ஆகுது ஒர்க் அவுட் ஆகுது. அது வந்துங்க எனக்கு வயிறு நிறைய வாய்க்கு ருசியா சாப்பிடணும் போல இருக்குங்க இப்போ.
இப்போ வா, என்ன சாப்பிடணும்?
அது திடீர்னு கேட்டா என்ன சொல்ல, ஆ எனக்கு மட்டன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குங்க.
அவ்வளவுதானே, இந்தா இந்தா இப்ப வாங்கி வந்துடுறேன். அஞ்சே நிமிஷம் வந்துடும்ல.
ஆஹா பரவாயில்லையே, ஒரு சின்ன பிட்டு தான் போட்டோம், ஆனா இவ்வளவு செட் ஆகும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லையே. இது ஒண்ணு போதும், இந்த குடும்பத்தையே ஒரு வழி ஆக்கிடுறேன். இவ்வளவு நாளா நான் தனியா இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பேன், திங்கத்துக்கு சோறு இல்லாம உடம்பு முடியாம. இது அத்தனைக்கும் ஒன்னா சேர்த்து அந்த ஆண்டவன் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கான். இதை மிஸ் பண்ணிடவே கூடாது. இவங்களை என் வழிக்கு கொண்டு வந்து ஆட்ட ஆட்டுன்னு ஆட்ட போறேன். அந்த சின்ன பொண்ணு என்கிட்ட மாட்டு மாட்டுன்னு மாட்டிக்கிட்டு முழிக்க போறா. ஒரே ஒரு மட்டன் பிரியாணி வேணும்னு சொன்ன இந்த மனுஷன் எப்படி சிட்டா பறந்து போறாரு. உண்மையில மட்டன் பிரியாணி தான் வருவாருன்னு நினைக்க. பரவாயில்ல, மனுஷனுக்கு ரொம்ப மேல பாசம் இருக்கு. நான் சாவ போறேன்னு தெரிஞ்ச உடனே அப்பளம் புள்ளையும் சேர்ந்துக்கிட்டு மாறி மாறி எனக்கு சேவை பண்றாவளே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு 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 ரொம்ப பிடிச்சிருக்கு. மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு மனுஷனே துணியை துவைச்சு கொடுத்துருவாரு. நாம எதுக்கு இதை துவைச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் புலம்பிட்டு கிடந்தோம், இவ்வளோ வேலை செய்யணுமான்னு. இந்த மனுஷங்களை வச்சுக்கிட்டே வீட்டு வேலை செஞ்சு முடிச்சிருவோம். நாம மகாராணி மாதிரி உட்காந்து கிடக்க வேண்டியதா. மட்டன் பிரியாணி வரட்டும், I am waiting.